ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களை, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்காரர்கள் விளக்கேற்றி வச்சுருப்பாங்க, நிறைய உதவிகள் செய்வாங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய உதவிகள். நிறைய உதவிகள்னா சாதாரண உதவி கிடையாதுங்க. நிறைய திருமணத்துக்கு உதவி பண்ணுறது, கல்விக்கு உதவி பண்ணுறது, ஏதோ ஒரு வகையில் நம்மளால் முடிஞ்சது. நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம நட்பு உறவு, யாரோ தெரியாதவங்க கூட இப்போ படிக்கிறதுக்கு குழந்தைக்கு காசு இல்லைங்க அவங்க சொன்னாங்க, அதனால் நீங்கள் கொடுப்பீங்க உதவி பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க, நான் வந்தேன் அப்படின்வாங்க, எடுத்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க யார், ஊர், பேர் எதுவுமே தெரியாது. குழந்தை படிப்புக்கா, சரி வா நான் தரேன், படிக்கட்டும், அடுத்த தலைமுறை நல்லபடியாக இருக்கணும்னா யாராவது உதவி செய்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்திலும் விருச்சிக ராசிக்காரர்கள் உதவி பண்ணியே இன்னைய வரைக்கும் புகழோடு தான் இருப்பாங்க. அவங்க செய்த உதவிகளை சிலர் மறந்தாலும் ஒரு சிலர் மறக்க மாட்டாங்க. இன்னமும் இவங்களை பார்த்தாங்கன்னா இவங்களால தான் நான் படித்தேன், இவங்களால தான் என் வாழ்க்கை மாறுச்சுன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. இன்னமும் அப்படித்தான். சில பேர் செய்த தவறுகளால் பல உதவிகள் மறுபடியும் கிடைக்காம போகிறதுக்கு காரணம் தாங்க. பல பேருக்கு உதவியே கிடைக்காம போகிறது என்னன்னா, முதல்ல உதவி வாங்குறவங்க திருப்பி அதற்கான சரியான வழிவகையை செய்யறதில்லை, நன்றியை நினைப்பது கிடையாது. அதே போல் ஒரு உதவி வாங்கி நாம் ஜெயிச்சிட்டா மறுபடி மற்றவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணமும் சிலருக்கு வருவதில்லை. இதெல்லாம் தாங்க மனுஷனோட தன்மையே மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதையெல்லாம் கடந்து தான் இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் பல இடங்களில் இப்போவும் அவங்க அவங்களா தான் இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்களால மாற்ற முடியாது. இயல்புக்கு சொந்தக்காரர்கள் அவங்களாம். இயல்பாகவே அப்படித்தான். உதவியா வா, நான் கஷ்டப்பட்டா பரவாயில்ல சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு தைரியமும் உறுதியும் அவங்க மனசுல இருக்கும். பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர்கள். சொல்லப்போனால் நிறைய இடத்துல பார்த்து பார்க்காம கூட போவாங்க. இவங்களால பெரிய ஆளானவங்க இவங்களை கண்டுக்காமே போவாங்க. அப்பயும் இவங்க கவலைப்பட்டதெல்லாம் கிடையாது. போ போ என்ன இப்போ அப்படின்னுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த குணமும் இவங்களுக்கு கடவுள் கொடுத்தது தாங்க. அதனால தான் கடவுளோட அனுகிரகம் முழுசாக இருக்குது. நிறைய இடங்கள்ல தோல்வி, நிறைய பொருளாதார இழப்பு, நிறைய பிரச்சனை, நிறைய சங்கடங்கள், வலிகள் எல்லாத்தையும் சுமந்து தான் வராங்க இன்னைய வரைக்கும். ஆனால் ஒரு நாள் இவங்களுக்கான காலம் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில தானே இவ்வளோ நாள் கடந்து வந்திருக்கீங்க. அதற்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நான் சரியாயிடுவேன் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா, அதற்கான நல்ல காலம் வந்துருச்சு.
விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான்ங்க. நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்க இல்லையா? அதுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தா செவ்வாய். இவங்க ராசிநாதனாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு இதை மாதிரியான எண்ணங்கள் வரதா செய்யும். எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம், எல்லாரும் படிக்கட்டும், எல்லாரும் வீடு கட்டட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், கூட இருக்கிறவங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கு அதில் ஒரு பெருமை சந்தோஷம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இவங்க. ஆனால் ஒரு சிலர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில், நாம் மட்டுமே வாழணும், நாம் தான் பெரிய ஆளாக இருக்கணும். ஆனால் அது எப்படி எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அது எப்படி சாத்தியப்படுதுன்னு கூட எனக்கு தெரியல. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் இடத்தில் நாம் இருந்தால் தான் சந்தோஷம். எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு அழுதுட்டு இருக்கும்போது நான் மட்டும் சந்தோஷமாக இருப்பேன், நீங்கள் இருந்து பாருங்கள், இருக்க முடியாது. இதுதான் இயற்கை. இது தெரியாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு தனியாக தன்னந்தனியாக எதையோ செஞ்சிட்ருக்காங்க. அது அவங்களோட அறியாமை. எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருப்பேன்னு நினச்சி பாருங்க. இதுதான் இயற்கை இயல்பு. இதைத்தான் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. இவங்க ராசிநாதன் இவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டுங்க. எல்லா இடத்துலையும் ஜெயிப்பாங்க. இவங்க பேரில் ஒரு இடம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் மறுபடியும் வந்துடும். ஏற்கனவே இருந்திருக்கலாம், இப்போ இல்லாமல் இருக்கலாம், மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் இருக்கும், நல்லபடியாக இருப்பாங்க, சொத்து சேரும், உறுதியான அமைப்பு. செவ்வாய் இவங்களுக்கு ராசிநாதன்னும் பொழுது சில இடங்களில் இயற்கையாகவே இதெல்லாம் வரும். மூதாதையர்கள் சொத்து கூட வரலாம். இந்த அமைப்பு வந்து இவங்களுக்கு இருக்குது. சூரியன் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. என்ன ஒன்று, வேலை கொஞ்சம் பலு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மணி நேரம் செய்கிற வேலையை 2 மணி நேரம் செய்கிற மாதிரி வேலை அதிகரிப்பு இருக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு சுமையாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் கிடைக்கும், மாறுதல் ஏற்படும், நிம்மதி கிடைக்கும். ஏன்னா அந்த வேலைக்கு நீங்கள் மட்டும்தான் தகுதி, அதனால தான் உங்களை கொடுக்குறாங்க. எல்லார்கிட்டையும் எல்லா வேலையும் சொல்ல முடியாது, அது ஜெயிக்க முடியாது. ஒரு வேலையை ஒரு சிலருக்கு கொடுக்குறாங்கன்னா ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ வேலை கொடுத்துட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்னு தவிப்போம். ஆனால் அந்த வேலையை செய்ய தகுதியானவர்கள் நீங்கன்னு அவங்க மனசில் வச்சு தான் கொடுக்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெருமை தான். எந்த இடத்துலையும் தோல்வி கிடையாது, அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். என்றைக்கா இருந்தாலும் அதற்கான பெருமிதம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சூரியனால் கிடைக்கிது. அதே போல் சூரிய பகவானால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். சூரிய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நவகிரகங்கள் இருக்க சூரியனுக்கு சிகப்பு கலரில் ஆடை வாங்கி போடலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் சூப்பராக ஆயிடுவீங்க, கவலையே கிடையாதுங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அப்பப்போ எப்போ டைம் கிடைக்குதோ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருங்க. இதெல்லாம் ஒரு மாறுதல் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். கணவன் மனைவி பிரிகிற அளவுக்கெல்லாம் சண்டை போட்டிருப்பீங்க. ஈட்டுக்கு ஈடு சண்டை போடுற ஆள் யாருன்னு பார்த்தா நீங்கள் தான்.
ஆனால் இப்போ விட்டு கொடுப்பீங்க, அனுசரணையாக பேசுவீங்க. உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், அன்பு அதிகரிக்கும். சரிப்போ, இதுதான் நம்ம வாழ்க்கை, இதை வந்து விட முடியாது, சண்டை போட்டாலும் நீ தான், சண்டை இல்லைனாலும் நீதான்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு மாறுதல் ஏற்பட்டு தன் இயற்கையாகவே இருவருக்கும் ஒரு ஒன்றா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரிஞ்ச குடும்பங்கள் சேரும். அதே போல் படிப்பு நல்லா படிக்குங்க குழந்தைங்க. விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் படிப்பாங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் பிள்ளைகளும் படிப்பாங்க. படிப்பு கல்வி அறிவு நல்லா இருக்கும், தைரியசாலியாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க, டேலண்டட் பர்சன் சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போதே தெரியும். உத்தியோகத்தில் நல்லா இருக்கும், உத்தியோக வளர்ச்சி ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், தேக ஆரோக்கியம் ஏற்படும். இப்போல்லாம் உடம்பு சரியில்லாமல் போச்சு, அதாச்சு இதாச்சுன்னுவாங்க. இப்போ எல்லாம் சரியான மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். இப்போ பாருங்கள், செவ்வாய், சூரியன், புதன், குரு எல்லாருமே உங்களுக்கு சுமூகமான அமைப்பில் தான் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு நேரம் மாறிடுச்சு, இப்போ நல்ல நேரத்தில் தான் எல்லாமே இருக்குதுன்னு அர்த்தம். புதன் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் இழந்த அத்தனைக்கும் புத்தியை கொடுப்பார். எப்படியெல்லாம் வாங்கலாம், எப்படியெல்லாம் எடுக்கலாம், எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ண வைப்பார். அப்போ வெற்றிக்கான பாதையை நீங்கள் நெருங்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். செய்யறது எல்லாம் சிறப்பாக இருக்கும். புதன் உங்களுக்கு யோகத்தை தரார், பொன் பொருள் சேர்க்கையை தரார், சிறப்பான வழிவகையை தரார். இது வந்து உங்களுக்கு ஒரு பலத்தை சேர்க்குது, பலகீனம் கிடையாது, பலத்தை சேர்க்குது. இந்த ராசிக்கு மேலும் மேலும் பலத்தை சேர்க்குது. எத்தனையோ இடங்களில் தோத்து போய் தனியாக நின்று அழுதுருப்பீங்கல்ல, இப்போ சந்தோஷமா இருப்பீங்க. தன்னந்தனியாக வருத்தப்பட்டு நிறைய இடத்துல நமக்கு ஒரு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லையே, நம்ம எத்தனையோ பேருக்கு என்னென்னவோ செஞ்சுருக்கோம், ஆனால் நமக்கு பிரச்சனைன்னு சொல்லும்போது யாரும் காது கொடுத்து கேட்கல, எல்லாம் சரியாக போயிடும் போ, இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நம்ம பிரச்சனையை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, நம்ம எப்போ பிரச்சனையில மாட்டுவோம்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷப்படுறாங்களே அப்படின்ட்டு வருத்தப்பட்டீங்கல்ல, அந்த காலமெல்லாம் மாறுதுங்க. இனி யாரும் உங்களை பார்த்து எந்த விதத்திலும் எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்து நிற்பீங்க, தைரியசாலியாக இருப்பீங்க, வைராக்கியமாக இருப்பீங்க. இது எல்லாத்தையும் உங்களுக்கு குருவும் தரார், புதனும் தராரு, சூரியனும் தரார். இதெல்லாம் சிறப்புங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. சுக்கிரன் உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க தரார். சுக்கிரன் சுமாரான பலன், பொருளாதார வரவு இல்லை, செலவு வைக்கிறார். பார்த்துக்கோங்க, நல்ல செலவாக இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா நிதானமாக இருங்க. எப்படி பண்ணணும் ஏதா பண்ணணும்னு எத்தனை வாட்டி யோசிப்பீங்க, யோசிச்சு தானே பண்ணுவீங்க. அப்புறம் இருக்கும்போது பயப்பட தேவையில்லை. ஒரு நல்ல செலவாக கூட இருக்கலாம், திருமணம் செய்யலாம், அதே போல் குழந்தைக்கு வளைகாப்பு பண்ணலாம், பிள்ளைகளுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கலாம், இடம் பொருள் வாங்கலாம். இந்த மாதிரியான செலவுகள் வந்து உங்கள் மனசுக்கு ஒரு இதமான செலவு, திருப்தியான செலவு, வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லக்கூடிய செலவு. அதெல்லாம் தைரியமாக பண்ணுங்க. அப்போ பண்ணும்பொழுது உங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். எத்தனை கவலை எத்தனை கஷ்டம் இருந்தாலும் இந்த செலவுன்றது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தலை நிமிர்ந்து நிற்கலாம். உறவுகள் சேரும். எத்தனை உறவுகள் உங்களை அசிங்கப்படுத்தியிருக்கோம் அத்தனை உறவுகளும் உங்கள் காலடியில் வந்து விழறதுக்கான காலகட்டம். அதனால் உறவுகள் சேரும், எல்லாமே மாறிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் சரியில்லைங்க. சந்திரன் சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள பழைய நினைவுகள்லாம் வந்து வந்து போகும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நல்லதாக இருந்தால் நினச்சி பார்க்கலாம். பழைய நினைப்பே நல்ல நினைப்பாக இருந்தால் நினச்சி பாருங்கள், அது ஒரு பூஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு, சந்தோஷமாக இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏதோ தேவையில்லாத கவலை கஷ்டமாக இருந்தால் தூக்கி விட்டு எரிஞ்சிருங்க, தேவையே கிடையாது. ஏங்க சும்மா ஒரு நாள் ஒரு வலி ஏற்பட்டுச்சுன்றதுக்காக அந்த வலியோடையே வாழணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? அந்த வலியை அன்றைய தினம் அந்த நிமிடத்தோடு தூக்கி போட்டுட்டிங்கன்னா வலியை சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சந்தோஷத்தை காலத்துக்கும் சுமக்கலாம், கஷ்டத்தை அந்த நாளே மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போதாங்க வெற்றி அடைய முடியும். அப்படியே நினச்சி தான் பார்க்கணுன்னா அவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கணுன்ற ஒரு எண்ணத்துக்காக வேணால் நினச்சி பார்க்கலாம். மிச்சப்படி அவங்க செஞ்சிட்டாங்களே என்ன பண்ணுறது, செஞ்சிட்டாங்களே செஞ்சிட்டாங்களேன்னும் பொழுது நாம் பலகீனமாயிடுவோம். அந்த மாதிரியான எண்ணங்களுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது. எப்பொழுதும் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரியான சிந்தனைகளுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்மளை மீறி வரதான் செய்யும். நிறைய இடத்துல பட்ட பாடு அப்படி, கஷ்டம் அப்படி. அதனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம நினச்சி பார்க்க தான் செய்வோம், கொஞ்சம் கலங்க தான் செய்யும். அந்த இதெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ கடந்து வந்துட்டீங்க. இன்னும் உங்களால் எத்தனையோ பேர் வாழ வேண்டியது இருக்குது, படிக்க வேண்டியது இருக்குது, ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது இருக்குது, நிறைய நன்மைகள் நடக்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது சோர்வடையக்கூடாது. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் சோர்வடையக்கூடாது. நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க விருச்சிக ராசியில், நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களாம் நிறைய பேரை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அப்போல்லாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. கவலையாகவே இருந்துட்டால் மற்றவங்களை நம்ம வந்து நினச்சி பார்க்க முடியாது, நம்ம பிரச்சனைகளுக்கு வழி தேட முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல இருக்குது. எது செய்தாலும் வெற்றி, தொட்டதெல்லாம் ஜெயம். எதா இருந்தாலும் வேலை செய்ய போகிறீங்களா, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். முதலீடு போட போகிறீங்களா, போட்டதுக்கு மேலே லாபம் கிடைக்கும். புதிய வேலைக்கு போக போகிறீங்களா, போயிட்டு வரலாம். வாணிபத்துக்கு வெளியூர் போகணுமா, போயிட்டு வரலாம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா, போகலாம்.
எப்படியா இருந்தாலும் உங்களுக்கான அமைப்பை சனி பகவான் சரியாக ஏற்படுத்தி கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை, உறவினர்கள் சேர்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பேறு, தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தெல்லாம் இனிமேல் தடுத்துருவாங்க. எப்போ பார்த்தாலும் உங்களை பற்றி எங்கேயாவது புரளி பேசிகிட்டே இருந்தவங்களாம் இப்போ அமைதியாக போயிடுவாங்க. பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் சனி பகவான் கொடுக்குறார். எங்கே எவ்வளோ கஷ்டப்படுத்தினாரோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு தரப்போகிறார். நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான காலகட்டம் வந்துட்டுருக்கு. தைரியமாக இருங்க. இந்த காலந்தாங்க சிறப்பான காலம். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. உங்களுக்கு என்ன படிப்பு படிக்கணும்னு நீங்கள் எய்ம் பண்ணிட்டு இருக்கீங்களோ படிப்பீங்க. சரியான அமைப்பு கிடைக்கும். டாக்டர் போகிறீங்களா போகலாம். நிறைய பேர் மருத்துவர் ஆவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு அறிவு தெளிவு எல்லாம் இருக்கும். இன்ஜினியர்ஸ் ஆவாங்க. நல்ல படிப்பு, அரசாங்க பணிக்கெல்லாம் நிறைய பேர் போவாங்க. உத்தியோகம்லாம் சூப்பராக இருக்கும் இவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் தான் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். தெளிவாக இருந்துக்கணும். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும், நடக்கிறது நடக்கிறதாவே இருக்கட்டும், நாம் போகிறது போகிறதாவே இருக்கட்டும்னு போங்க. அவ்வளோதான். இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு இறைவன் பாதத்தில் சரண் அடைஞ்சிட்டாலே போதுங்க. அவனின்றி ஓரணும் அசையாது. இது நடக்கிறது எல்லாமே அவனால தான். ஏற்கனவே எழுதி வச்சதான் நடந்துட்டுருக்கு. நீ என்ன பண்ணுறியோ பண்ணு, உன் பாதத்தில் சரண் அடைஞ்சிட்டு நடந்துருங்க. வாழ்க்கை உங்களுக்கு இனிமையான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவாருங்க இறைவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ராகு நல்ல அமைப்பில் இருக்கார். பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறாரு, தைரியத்தை கொடுக்குறாரு, சிந்தனை தெளிவை கொடுக்குறாரு, செல்வ யோகத்தை கொடுக்குறாரு. அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு அப்படிதான் இருக்காங்க. ஆன்மீகத்தின் மேலே நாட்டம் வரும். கோயில் கோயிலாக போவீங்க. இப்போ தான் ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன், வேண்டுதல் அதெல்லாம் கிடையாது. நான் போகிறேன், இன்றைக்கி இந்த கோயில் போகணும் போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. சாமி மேலே உங்களுக்கு ஒரு பக்தி, ஈடுபாடு, காதல் எல்லாம் வந்துடும். கடவுளே நீ தான் எனக்கு அப்படின்ற மாதிரி வேண்டுதெல்லாம் கூட வைக்க மாட்டீங்க. என்ன அப்படி வை இப்படி வைன்னு கூட கேட்க மாட்டீங்க. போய் பார்த்துட்டு வரணும் உன்னை, எனக்கு உன்னை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நேரத்தில் போய் பார்த்துட்டு வருவீங்க. இதையெல்லாம் கேது பகவான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இனிமேல் எதிரிகள் கிடையாதுங்க. எத்தனை பேர் உங்களை எதிரியாக நினச்சி எத்தனை வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ தன்னால் உங்களை விட்டு ஓடியே போயிடுவாங்க. உங்கள் பார்வைப்படுற இடத்துல கூட இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட யோகத்தை கேது பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் நல்ல வளர்ச்சி தாங்க, தப்பு கிடையாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனிமே வரும் காலத்தை சிறப்பான காலமாக உங்களுக்கு இருக்குங்க. இறைவன் எப்பொழுதும் உங்கள் பக்கத்திலேயே இருக்கார், எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் தான் கரெக்டாக பார்த்துக்கணும். இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க.
நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை, எத்தனையோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்கோம். அந்த நல்லதெல்லாம் நம்மளை காப்பாற்றும். நாம் செய்த புண்ணியம் என்றைக்கா இருந்தாலும் நம்மளை காப்பாற்றும், நம்ம சந்ததியை காப்பாற்றுன்ற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டாலே போதுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. எந்த விதத்திலும் தோல்வி கிடையாது, புலம்ப மாட்டீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு அது நடந்துச்சு இது நடந்துச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படி இப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களை நம்பலை நீங்கள். அப்போ நான் உங்களை நம்புகிறேன், உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் நீங்கள் நம்பலைன்னா நான் என்ன பண்ணுறது? இப்போ கடவுளே வந்து சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க போல இருக்கு. நம்புங்க, உங்களுக்கு எல்லாம் நடக்கும். யாருமே கெட்டு போய் வீணாக போனதா சரித்திரமே கிடையாதுங்க. ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அதை கடந்து தான் ஆகணும். அது நமக்கு ஒரு வழி வகை செய்வதற்கான வாய்ப்பு. அது அது படிக்கட்டாக தான் எடுத்துக்கணும் அந்த கஷ்டத்தை. அது மேலே ஏறி தான் நம்ம பயணம் பண்ணணும். அப்போ தான் வெற்றின்ற ஒரு உச்சாணிக்கு நம்ம போக முடியும். அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கெல்லாம் ஜாலியாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. மற்றவங்க முன்னாடி கௌரவமாக அந்தஸ்தாக இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் இருக்குது. ஏற்கனவே பட்டவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே நிறைய விருச்சிக ராசிக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இன்றைக்கி நான் சொன்ன இடத்துல இன்றைக்கி நல்ல இடத்துல நிற்கிறாங்க. அதே போல் இப்போ இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து கடந்து வந்துட்டிங்கன்னா நல்ல இடத்துல போய் நிற்பீங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. இறைவனை நம்புங்க, எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு இறைவனோட அருள் பலகீனம் இல்லாத ஒரு முழு அம்சத்தை கொடுப்பாருங்க உங்களுக்கு. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.